1 அடங்கொய்யால. என்னம்மா இது? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அஃப்ராவுக்கு வந்து 2 சிண்டு போட்டு பார்த்தேன். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஸோ 2 தலை யார் சீவிட்டா? நல்லா இருக்கா? ஒன்று ஒன்று வந்துடுச்சு. 2 சிண்டு போட்டேன்னா அவளே கொஞ்ச நேரமாக கண்ணாடியே பார்த்துட்டு இருக்கா, யாரா இதுன்னு. நல்லா இருக்கு பாருங்களேன், வேறு யாரோ மாதிரி இருக்கு. அஃப்ரா எங்கே இந்த அஃப்ராவை காணோம்? எங்கே போனாங்க? எங்கே போறீங்க இப்போ? தலை சீவிக்கிட்டே குளிச்சு தலை சீவி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இங்கே பாருங்க, எங்கே போகிறீங்க? ஐயோ போகக்கூடாது வெளியில். அது ரொம்ப நாள் ஆச்சு இவளுக்கு வந்து ஹேர் கட் பண்ணியிருந்தோம் இல்லையா? நீண்ட நாட்களுக்கு பிறகு 2 சிண்டு வெற்றிகரமாக போட்டாச்சு மக்களே. எப்படி இருக்குது? அஃப்ராவோட ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா லைக் போட்டு அப்படியே நம்ம சேனலில் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க, அஃப்ரா எப்படி இருக்குன்னு. பாய் சொல்லுமா. பாய். அது வளையல் இல்லை. பாய் சொல்லு, பாய் சொல்லு. நான் போகிறேன், பாய். இங்கே பாரு, அம்மா வருதான், அஜய் சார் வரானா. பாய் சொல்லுங்க. டான்ஸை பாருங்க, டான்ஸு. இதுதான் அஃப்ராவோட டான்ஸ். ஹலோ அஃப்ரீதா, சி அஃப்ரா. அஃப்ரி எங்கம்மா? ஸ்கூலோ? நைட்லிமா ஸ்கூல் இருக்கு? ஆ அம்மா இங்கே பாரு, நைட்லிமா ஸ்கூல் இருக்கு. அஃப்ரா சொல்லுங்க. 1 1 சொல்லு. 1 சொல்லு. 1 1 சொல்லு, அப்புறம் 2 சொல்லிக்கலாம். 1 சொல்லு முதல்ல. சரி இங்கே 2. ஐயோ 3 சொல்கிற பத்தியா? 1 சொன்னா 1 சொல்லு, 2 சொன்னா 2 சொல்லு. சரி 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 சரி. செல்லம் தங்கம் வைரம் சிட்டு. சரி இங்கே பாருங்க. 1 சொல்லுங்க. 1 சொல்ல மாட்டீங்களா? உன்னோட பேச மாட்டேன். 1 அடங்கொய்யால.